Thank <laughs> you.

எங்களோட கோரிக்கை அதாவது ஒட்டோர் போயர் சமூக மக்களுக்கு அரசியல் அதிகாரம் இந்த நாள் வரையில் கிடைக்கவில்லை ஏனென்றால் எங்களோட இருக்கிறது அதாவது எங்கள் கோரிக்கை என்னவென்றால் பதிமூணு இடத்துல இருக்கும் அனைவரும் ஒரே பிரிவு என்று காட்ட வேண்டும் ஒன்று வந்து பிசியில் இருக்கும் இன்னொன்று வந்து எம்பிசியில் இருக்கும் இன்னொரு இடம் வந்து டிஎன்டி இருக்கும் ரெண்டு பிரிவு வந்து எஸ்இல் இருக்கும் இது அனைத்தும் ஒன்றையாக்கி ஒரே குடையில கொண்டு வர வேண்டும் அந்த அரசாங்கம் இன்னொன்று எங்களுக்கு வாழ்வாதாரம் இருக்கும் இந்த கல் உடைக்கும் தொழில் மற்றும் கட்டிட தொழில் தான் எங்கள் குலத்தொழில் இதில் வந்து நமக்கு பெருவாரியாக இருக்கிற கட்டிட தொழிலாளர்களை எங்கள் சமூகம் சேர்ந்தவரே என்று எங்களுக்கு அது சரியான முறையில் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாதனால் வேலை வாய்ப்பில்லாதனால் அலை அனைவரும் வேலை வேலை தேடி போய்க் கொண்டிருக்கிறார்கள் ஆகியால் கட்டுமான தொழில் எங்கள் குலத்தொழில் என்றனால் அந்த கட்டுமான நலவார பதவியை எங்கள் சமூகத்தையே தர வேண்டும் ஏனென்றால் எங்கள் கல்வி அறிவு இல்லாதனால் இந்த சமூக மக்களை மேலுக்கு வரவில்லை ஏனென்றால் இப்போ இதுதான் நான் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு கொண்டு வெளியே வந்து கொண்டு இருக்கிறோம் இதுக்கு மேல்தாவது எங்களுக்கு தேவையான சப்போர்ட்டை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் கர்நாடகாவில் எங்கள் சமூகம் சேர்ந்த கிட்டத்தட்ட ஆறு எம்எல்ஏ இருக்கார்கள் ஒரு எம்பி இருக்கார் கோலார் எம்பி எங்கள் சமூகம் சேர்ந்தவர் ஆனால் இந்த தமிழ்நாட்டில் எங்களை ஒரு கவுன்சில் கவுன்சில் இருக்காங்க சேர்மன் கிடையாது ஒரு எம்எல்ஏ கிடையாது ஒரு எம்பி கிடையாது ஒரு மினிஸ்டர் கிடையாது இந்த தெலுங்கு பேசும் மக்கள் என்று எங்களை புறக்கணிச்சுட்டு கிட்டத்தட்ட ஏஐ மினிஸ்டர் இருக்காங்க இந்த தமிழ்நாட்டில் எங்க சமூக மக்கள் இது வந்து ஐம்பது லட்சம் மக்கள் இருக்காங்க எங்களுக்கு எதன அடிப்படையில் வச்சிருக்காங்க யாரும் ஏமாத்துறாங்க அப்ப முதல்ல ஜாதி வாரி எடுங்க எடுத்துட்டு அடுத்த கருத்து எங்களுக்கு என்ன செய்யற இது இருக்கோ அது வித்தியாசப்படி எங்களை கொடுங்க இதே உழைப்பாளர் மக்கள் கட்சியோட மாநில பொருளாளர் குமரன் ஆக்சுவலா ஜாதிவாதி கணக்கெடுப்பு எடுத்தாதான் எங்க சமுதாயத்துக்கு உண்டான இடஒதுக்கீடு அந்த அனைத்து சமுதாயத்துக்கு உள்ள கூட எங்களுக்கு உண்டான கூட கிடைக்கும் ஏனென்றால் கிட்டத்தட்ட எங்கள் சமுதாயத்துக்கு உள்ள அறுபது லட்சம் பேர் இருக்காங்க அதில் ஐம்பது லட்சம் பேர் ஊட்டு கால காலமாக எங்களோட சமுதாயத்தை சார்ந்தவங்க கட்டுமான நலவாரியம் அமைஞ்சு தான் ராஜராஜ சோயர் அரண்மனை கட்டணம்லேருந்து கல்லணை கட்டணம்லேருந்து எங்கள் போயர் சமுதாயம் ஒட்டு சமுதாயம் சேர்ந்தவர்களும் தான் ஆனால் எங்களுக்கு கட்டுமான நலவாரியம் எங்களுக்கு கால இருபது வருடங்களாக எங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி ஐயா கலைஞரையா சொன்னாங்க அம்மா ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க நல்ல எங்களுக்கு கொடுக்கவே இல்லை சம்மந்தமே இல்லாத இந்த துறையை சார்ந்தவரே இல்லாமல் கட்டுமான அளவரை அவர் கொடுத்துருக்கு ஆனால் எங்கள் போயர் ஓட்டு சமுதாயம் இந்த கட்டுமான நலவரையை கொடுக்க வேண்டும் ஏன்னா எங்கள் குலத்தொழில் அதை சார்ந்தது தான் எங்களுக்கு குடும்பமே இருக்கிறது அரசாங்கம் எங்களை வைத்து பல லட்சக்கல கோடிகளும் ஜிஎஸ்டி வரி மூலம் வாங்குது ஆனால் அதுக்குள்ளே பலன் நாங்கள் அனுபவிக்கலை எங்களுக்கு சம்மந்தமே இல்லாத சமுதாயத்துக்கு தான் அந்த பலன் அனுபவிக்கிறாங்க ஏன்னா கல் கொடைக்கிறதுலேருந்து இனி கட்டுமான அளவில் கல் சார்ந்தது தான் அந்த கல்வா கல்வடைக்கிறது கட்டுமான தொழில் சார்ந்தவர்களும் எல்லாம் எங்க அறுபது அறுபது லட்சம் பேர்ல வந்து ஐம்பது லட்சம் பேர் இந்த துறையை சார்ந்தவங்க தான் அப்படி இருக்கும்போது எங்களுக்கு உண்டான இடஒதுக்கீடோ இது தரவே இல்லை இந்த அரசாங்கம் வந்து ஜாதிவார கணப்பீடு எடுத்து இடஒதுக்கி கொடுத்தாலும் மட்டும்தான் எங்களுக்கு உண்டு அங்கீகாரம் கிடைக்கும் எங்களோட ஓட்டு ஓட்டு வங்கிகளை பயன்படுத்திக்கிறாங்க ஆனால் பலன் எங்களுக்கு கொடுக்கறதில்ல அடுத்த சமுதாயத்துக்காரன் எங்களோட பலனை அனுபவிக்கிறாங்க எங்களுக்கு இடஒதுக்கீடும் கண்டிப்பாக வேண்டும் எல்லா நிலவாரி அமைக்க தர வேண்டும் பெட்ரோல் ஜிஎஸ்டி பெட்ரோல் ஜிஎஸ்டியும் எங்களை பெற்று கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கும் எங்கள் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் அரசாங்கம் அது இரும்பு கரங்கள் கொண்டு அடக்க வேண்டும் கனிம வளங்களை இன்று எங்களை சார்ந்த கட்டுமானத்துறை சார்ந்து வருவதால் மணல்கள் அந்த மணல் எங்கள் கட்டுமான துறைகளில் தான் சார்ந்து வேலை செய்கிறார் ஆனால் அது பல லட்சம் கோடிகள் சம்பாதித்து சில அரசாங்க ஊழியர்கள் அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்கள் அதில் பலனடிகள் ஆனால் ஆனால் போய் சம்பதம் சம்பதம் அது பலன் அடைவதில்லை கட்டுமான நல வாரியம் என்றது கனிம வளங்களை சார்ந்தது தான் ஆகியால் அரசாங்கம் இதை இரும்பு கரம் கொண்டு கட்டுமான நலவாரியம் கட்டுமான அளவை எங்களை அரைக்க வேண்டியதனால் மணல் கொலைகள் நிறுத்த வேண்டும் அரசாங்கம் கையகப்படுத்தி சரியான முறையில் கனிம வளங்களை அரசாங்கம் கொண்டு செல்ல வேண்டும் அரசுக்கு உண்டான வருமானத்தை அதில் ஈட்டலாம் எங்களுக்கு கட்டுமான நல வரையும் அரசாங்கம் வழங்க வேண்டும் இடஒதுக்கீடு எங்களுக்கு தர வேண்டும் ஜாதிவாரி கணக்கெடு எடுக்க வேண்டும் வரைக்கும் எங்களோட போராட்டம் நடத்தும் எங்களோட க நல வாரியத்துக்கு உண்டான அனைத்து அரசாங்கம் கை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம் மாநில உழைப்பாளர் மக்கள் மாநில துணைத் தலைவராக இருக்குங்க இந்த தொழிற்சங்கங்கள் போயர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்க கட்டுமான தொழில்னு ஆரம்பித்தது ஃபஸ்ட்டு மைசூர் மகாராஜா கோட்டையிலேருந்து இப்போ இருக்கிற இந்த கோட்டை வரைக்கும் எல்லாமே நம்ம கட்டுமான தொழிலாளிக்கு தான் வேலை செஞ்சது கட்டுமான தொழில் வேலை செய்கிறவங்க நலவாரியத்தில் வந்து ஒரு பிடித்தம் பண்ணாங்க அந்த இருந்து கட்டுமான தொழிலாளிக்குன்னு இது வரைக்கும் எந்த சலுகை சின்ன சின்ன சலுகை பண்ணுறாங்க இந்த போயர் சமுதாயத்துக்கு கிடையாது போயர் சமுதாயங்கிறது வந்து இப்போ ஈரோடு மாவட்டத்தில் மலையப்பாளையத்தில் என்ன கூட சொசைட்டி ஒன்று இருக்குங்க அந்த சொசைட்டி வந்து முப்பது வருஷமா இயங்கிட்டு இருந்த சொசைட்டி கல்லுடைக்கிற தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க ஒரு சொசைட்டி கவர்மெண்ட்டே ஒரு ஆஃபீஸர் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அந்த சொசைட்டி அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க அதில் வேலை செஞ்சவங்க இரநூறு முந்நூறு பேர் தொழிலாளி இருக்காங்க அந்த தொழிலாளிக்கு எந்த வேலையும் இல்லாமல் சும்மா அவங்க வீட்டில் சுத்திட்டு இருக்காங்க அந்த தொழிலாளிக்கு ஐம்பது லட்ச ரூபா பணம் இருக்குது அந்த சொசைட்டியில் அந்த பணத்தை வச்சு நல்ல எல்லாத்துக்கும் அந்த மகளிர் சுயதூவக் குழு மாதிரி பணம் கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது கொடுக்கலாம் இல்லைன்னா பென்ஷன் மாதிரி எதாவது கொடுக்கலாம் இந்த கட்டுமான தொழிலாளிக்கு வந்துங்க அறுபது வயசானதாக பென்ஷன் தர்றாங்க ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பது இருந்தே இந்த கட்டட தொழிலாளியை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லாம் வீணாக போயிடுறாங்க ஆனால் ஐம்பத்தஞ்சு இருந்து அவங்களுக்கு பென்ஷன் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும் அறுபது வயசு வரைக்கும் பென்ஷன் கொடுத்தா கட்டுப்படி ஆகாது அது போக நலவாரியத்தில் இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கு வீடு இல்லை கட்டட தொழிலாளிங்கிறவங்களுக்கு வீடு இல்லாமல் இருக்குது அந்த வீடு கட்டி கொடுத்தா வீடு இடம் இடம் வீடு வந்து நலவாரியத்தில் பணம் இருக்கிற அந்த இருந்து இந்த போயர்ஸ் கம்யூனிட்டிக்கு சேர்ந்தவங்களுக்கு இந்த வீடு கட்டுறக்கும் இல்லை இடம் இடம் இல்லாதவங்களுக்கு இடம் கொடுத்து கட்டி கொடுத்தா இந்த வாரியம் சார்பாக நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம் வாரியத்தில் உள்ள ஆறாயிரம் கோடி பணம் இருக்குது அது சமுதாயத்துக்காக அது போக வாரியத்தில் போயர் சமுதாயத்துக்குன்னு அந்த வாரிய தலைவர் போஸ்ட் கொடுத்தீங்கன்னா இது வரைக்கும் ஐம்பது லட்சம் மக்கள் இருக்கிறாங்க எந்த பிரயோஜனம் இல்லாம இருக்கு அந்த வாரிய தலைவர் போஸ்ட் வந்து கல்லுடைக்கும் தொழிலாளிகளுக்கு கொடுங்க ஜாதி வாரியா கொடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க அதனால கல்லொடைக்கும் தொழிலாளிகளுக்கு சார்பா அந்த வாரியம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு அரசாங்கத்திட்ட கேக்குறோம்